KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி புது வரவில் ஒரு 3 மாடுகள் வந்திருக்குதுங்க. 4 விற்பனை பதிவு இருக்குது. தெளிவான கறவை மாடு இருக்குதுங்க. தலையத்து கிடாரி இருக்குது, ரெண்டாயிரத்து கிடாரி, அதுபோக Show quality யில் ஒரு காரி மாடு, காங்கி மாட்டில் நல்ல பெருங்குட்டு மாடு இருக்குதுங்க. விற்பனை பதிவை முழுமையாக பார்த்துட்டு எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம இடம் வந்து திருப்பூர் மாவட்டம் காங்கேயமுங்க. காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இன்னொரு இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா 10வது கிலோமீட்டரில் காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. மாடுகள் கன்றுகள் ரெண்டு இடத்துலையுமே இருக்கும். நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி எந்த இடத்துல எந்த மாதிரி எந்த மாடுகள் இருக்குது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு வந்து எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை 100% பண்ணி கொடுக்குறோமுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படின்னா நம்ம இடத்துலேருந்து உங்கள் வீட்டுக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் நீங்கள் பாதி வாடகை கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஒசூர் வரைக்கும் வண்டிகள் போகுதுங்க. எல்லா ஊர் எல்லா வெளி மாவட்டங்களுக்கும் வாரத்தில் 2 நாள் 3 நாள் நம்ம வண்டி வாகனங்கள் போயிட்டு வரதுனால ஈஸியாக ஜாயிண்ட் வாடகை எல்லாத்துக்கும் டக்குன்னு பண்ணி கொடுக்க முடியுங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்க்குற மாடுங்க. இனி போட்டால் மூணாவது கன்றுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா கடைமுளைப்பு, இன்னுமே நல்லா கிடாரி தரமாக இருக்கக்கூடிய மாடு. கொம்பு தலையிலையும் நரக்காலையும் நல்ல காரியில் நல்ல பின்மாடு ஏற்றம், அனைத்து வகையான சுத்தம் இருக்கக்கூடிய நல்ல ரட்டத்து அமைப்புங்க. குவாலிட்டியில் Show quality யான மாடு, காரி மாடு, மூணாம் மீத்து மாடுங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 மாதம் அனுசரித்து சினையாக இருக்குதுங்க. இன்னொரு 20 நாள் கண்டிப்பாக டைம் ஆகும் கன்று போடுறதுக்கு. கன்று போட்ட பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா வயசான பெரியவங்க பிடிக்கிறது, நீ வருது எல்லா வீடியோவும் தெளிவாக போட்டிருக்கிறோங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். மாடு வந்து ரொம்ப சாதுவாக இருக்குங்க. மற்றபடி உங்களுக்கு படபடப்பு, சுறுசுறுப்பு, இழுத்துட்டு ஓடுறது, ஒடியாடுறது, தீவனம் திங்காமல் இருக்கிறது, தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்காம நல்ல ஒரு அமைதியான குணத்தில் இருக்கக்கூடிய மாடு. மாடு மூணாவது ஈத்து கன்று போடுறதுக்கு இன்னும் 20 நாள் டைம் இருக்குதுங்க. கன்று காங்கேயங்கன்று நாட்டுக்கன்று போடுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். கன்று போட்ட பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. வாய்க்கடிசும் நல்லா இருக்குதுங்க. அதே மாதிரி நேரம் ஒரு 2 லிட்டர் பால் அப்படிங்கிறது அசால்ட்டாக கறக்கூடிய மாடுங்க. தெரிஞ்ச இடத்துல தெரிஞ்ச நண்பர்கிட்ட இருந்த மாடு. 2 லிட்டர் பாலுங்கிறதுல தாராளமாக கறக்கூடிய மாடுங்க. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். 4 காம்பளையும் பால் வர்றதுக்கு உண்டான உத்தரவாதம் கொடுக்குறோம். 2 லிட்டர் பால் வந்து கன்று போட்ட பிறகு கண்ணுக்கு போக 2 லிட்டர் பால் கொடுக்கறதுக்கு உண்டான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. எந்த விதமான தொந்தரவும் இல்லாத மாடுங்க. சுழி சுத்தமான மாடு. விருப்பம் இருந்ததுன்னா நல்லா Show quality யான காரி மாடு, காங்கி மாட்டில் இது போல் மாடுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான மாடுகள் குறைஞ்சிட்டே வந்துருச்சுங்க. இதெல்லாம் வந்து நல்லா கைப்பாங்காக வச்சுருந்த மாடு. நல்லா குரங்காட்டில் மேய்ஞ்சிட்டு கை தீவனம் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு தெளிவாக இருக்கக்கூடிய மாடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நாய்க்குட்டி அந்த பக்கம் இந்த பக்கம் விளையாண்டு ஓடிச்சு, அதனால் மாடு சுறுசுறுன்னு பார்க்கும். மற்றபடி மாட்டில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. இந்த மூணாம் மீத்து 20 நாள் ஆகக்கூடிய சினை மாடுங்க. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 69,000 ரூபாய்ங்க. மாடு நல்ல பெருவட்டான மாடு. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு தாராளமாக வச்சுக்கூடிய அளவுக்கு நல்ல குவாலிட்டி இருக்குது. வேணும்னா தொடர்பு கொண்டு கேளுங்க.
வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துருக்கிற கிடாரி வந்து பார்த்திங்கன்னா மூணாம் ஈத்து கிடாரிங்க. பல் இப்போ தான் வந்து பார்த்து கடைமுளைப்பில் நிற்கிது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்கும். மாடு நல்லா ஹெவியில், நல்லா உருட்டில், ரெட்டநாடி மாடு, ரெட்டத்தமிழ் அமைப்பில் நல்லா மடிகாம்பு சுத்தத்துலைங்க. நேரம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 5 லிட்டர் பால் இந்த மாட்டில் வந்து எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நல்லா மடிகாம்பு சுத்தம், நல்லா கறக்கக்கூடிய மாடுங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறந்துக்கலாம். quality நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. ஈத்து மூணாவது ஈத்து, 9 மாதம் சினைங்க. புதுமடி நல்லா வந்துருச்சு. இன்னொரு ஒரு வாரம் கண்டிப்பாக பிடிக்குங்க கன்று போடுறதுக்கு. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்ட பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் பால் கறந்துக்கலாமுங்க. கால் அணைக்கவே வேண்டியதில்லை. கன்று நாட்டுக்கன்று, காங்கேயம் கன்று போடுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். காம்பு நாள்லையும் தெளிவான பால் வருங்க. மாடு நல்ல கருக்கா மயிலையில், நல்ல கொம்பு தலையில், ரெட்டத்தமிழ் அமைப்பில், ரெட்டநாடி உடம்புல, நல்லா அகலத்தில் நீளத்தில் நல்ல மாடாக இருக்குதுங்க. விருப்பம் இருந்ததுன்னா வீடியோ முழுமையாக பாருங்கள். என்னென்ன விலை நிலவரம் சொல்கிறோம், என்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்குங்க 2 ஈத்தா ஒரே இடத்துல இருந்த மாடுங்க. இதோட தாய் வந்து நல்லா பால் வர்க்கத்தில் இருக்குது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. கெடாரி மெட்டில் நல்லா தெளிவான மாடாக கால் கருப்பில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். புது இடம் பழைய இடம், தீவனம் தங்கிறது, அடர் தீவனம் எடுத்துக்கிறதில்ல, தவிடு புண்ணாக்கு அடிக்கிறதில்ல, எந்த தொந்தரவும் இல்லாத மாடுங்க. கொண்டு போனோம்னா கன்று போடும் தெளிவாக. இப்போ வீட்டுக்கு தேவையான பால் ஒரு 2 லிட்டர் பால் கறந்துக்கலாம். நிறைய மாடு வாங்கிட்டோம், மாற்றி மாற்றி சீரழிஞ்சிட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி நான் வீடியோவில் போட்டிருக்கிற மாடு எல்லாமே தெளிவான மாடு. இந்த 3 மாட்டில் நீங்கள் எந்த மாடு வேணாலும் செலக்ட் பண்ணலாம். ஏன்னா எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. 100% வந்து கேரண்டியாக கொடுக்கலாமுங்க. கன்று உங்கள் வீட்டில் போய் ஒரு வாரம் கழித்து கன்று போட்டாலும் எந்த தொந்தரவும் இல்லாமல் தெளிவாக கறக்கூடிய அளவுக்கு நல்லா குணவனத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. பெண்கள் பிடிக்கிற மாதிரியும் வீடியோ போட்டிருக்கிறோம். பெண்கள் நேவரம் வயசானவங்க நேவர மாதிரியும் வீடியோ போட்டிருக்கிறோம். முழுமையாக பார்த்துக்குங்க. உங்களுக்கு போட்டிருக்கிற பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதே மாதிரி ஃபோனில் நம்ம ஒரு தடவை பேசிகிட்டு இருந்தோம், வெயிட்டிங் கால் வருதுன்னா ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் கூப்பிடுங்க. அதே மாதிரி ஃபோனை எடுக்கலினாலும் ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணி கூப்பிடுங்க. அப்படி இல்லைனாலும் நாமளே திருப்பி கூப்பிடுவோம். ஏன்னா நம்ம ஃபோன் எடுக்கல அப்படின்னு வந்து திருப்பி திருப்பி அடிச்சிட்டே இருந்தீங்கன்னா நம்மளும் வந்து வண்டி வாகனத்தில் போயிட்டுருப்போம், இல்லை கால்நடையில் ஏதாவது பிடிச்சிட்ருப்போம், ஏதோ ஒரு வேலை செஞ்சிட்ருப்போம். அதனால் வந்து கொஞ்சம் பொறுமையாக ஃபோன் பண்ணுறவங்க ஃபோன் எடுக்கலைன்னா ஒரு நிமிஷம் விட்டுட்டு மறுபடியும் கூப்பிடலாம். இல்லை ஃபோன் பேசிகிட்டு இருந்தோம்னா எங்கேஜ் வெயிட்டிங்கில் வந்ததுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி திருப்பி கூப்பிட்டு பாருங்கள். இல்லைனாலும் மிஸ்டு காலை பார்த்துட்டு நம்மளே கூப்பிடுவோங்க. இந்த மாதிரி கிடாரிகள் அப்படிங்கிறது மயில மாட்டில் சிறந்த மாடாக வரக்கூடிய கிடாரி. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்கும். பெரியவங்க சிறியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். வயசானவங்க நீ வர மாதிரி வீடியோ ஒரு சிலர் கேட்குறதுனால நம்ம வீடியோ போடுறோங்க. இருந்தாங்கன்னா கண்டிப்பாக பிடிச்சிக்காம சொல்லி நீவி சொல்லி வீடியோ போட்டு கொடுப்போம். இல்லைன்னா வந்து இருக்கிற மாதிரி நம்ம வீடியோ போட்டுருவோங்க. இந்த மூணாம் ஈத்து கிடாரி 9 மாதம் சினைங்க. நேரம் ஒரு 2 லிட்டர் 2.5 லிட்டர் பால் கறக்கூடிய மாடு. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 67,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. மாடு அந்தளவுக்கு quality இருக்கும், குணவனத்தில் இருக்குதுங்க. புத்தி குணத்தில் நல்ல மாடு. விருப்பம் இருந்ததுன்னா பார்த்துட்டு கூப்பிடுங்க.
வீடியோ விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது பதிவில் பார்க்குறது 4 பல்லுங்க, தலையீத்து கிடாரி, கண்ணு சுழி சுத்தமான கண்ணு, மாடு நல்லா சுழி சுத்தமான மாடு, நல்ல செவல மாடுங்க. தலையீத்து கிடாரியில் நல்லா ரெட்டத்தமிழ் அமைப்பில் குவாலிட்டியில் ஒரு குழந்தை பாலுக்கு இந்த மாதிரிலாம் வேணும், எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் தலையீத்துலேருந்து நல்லா குணவனமாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கிடாரி தேர்வு செய்யலாமுங்க. கிடாரி பொறுத்தளவுக்கு அழகுலையும் லட்சணத்துலையும் நல்ல கிடாரி, நல்ல முன்கொம்பு மாடு, முன்னே திமிலேத்தம், கைகால் ஊக்கம், அருந்தாடை, மடிகாம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. கண்ணு காலை கண்ணுங்க. கண்ணுக்கு வந்து ஒரு 12 14 15 நாள் ஆச்சு. கண்ணுக்கும் சுழி சுத்தமாக இருக்கும், மாடும் சுழி சுத்தமாக இருக்குங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. வீடியோ பதிவு முழுமையாக போட்டிருக்கிறோம். கறவை வீடியோ எப்படி கறக்குறோம் அப்படிங்கிறத பாருங்கள். காம்பு நல்லா பூங்காம்பாக இருக்குது. மிரளி படபடப்பு சுரு அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஒரு அமைதியாக தெளிவான மாடுங்க. 4 பல்லுங்க, தலையீத்து கண்ணு காலை கண்ணு, 15 நாள் ஆன கண்ணு. கறவை வீடியோ முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. மாடு பின்னாடி இருந்து முன்னாடி வரைக்கும் ஒரே மாதிரி சவனான மாடுங்க. அந்த வாலில் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த கொனையில் ஒரு நூல் லேசாக வளைஞ்ச மாதிரி தெரியும். அதில் புண்ணோ இல்லை இன்ஃபெக்ஷன் ஆனதோ அதில் எதுவும் கிடையாது. அது இருக்கிறதே அப்படி தான் இருக்குதுங்க. நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பில் தலையீத்து கிடாரி இன்னொரு 10 வருஷத்துக்கு வச்சுக்கோன்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. எப்போவுமே அந்த காங்கை மாடுகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் கட்டியிருக்கிற மாதிரி கொஞ்சம் மேலே வந்து தூக்கி கட்டிக்கணுங்க. அது எதுக்கு தூக்கி கட்டிக்கணும் அப்படின்னா கண்ணுக்குட்டி வந்து அந்த மாட்டோட தலைக்கீட்டை வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணும்போது மாடு வந்து தொந்தரவாக இருக்கும், மூக்கணம் பிடிச்சி இழுக்கும்போது வலிக்குங்க. அதே மாதிரி கண்ணுக்குட்டியை வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட காலுக்கு அடியை கட்டணும். இந்த வீடியோலேயே வந்து தப்பு நடந்திருக்கும். கண்ணுக்குட்டியை வந்து கட்டினவங்க வந்து கம்பி அடித்து தள்ளி கட்டிட்டாங்க. நம்ம கால் கிட்ட தான் கட்ட சொல்லியிருந்தோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா காங்கேய மாடுகளை பொறுத்தளவுக்கு இந்த கண்ணுக்குட்டிக்கு பக்கத்தில் வந்து நின்னா தான் அதுக்கு மனசு திருப்தியாக இருக்கும், பாலுக்கு வந்து நிற்குங்க. அதனால் வந்து மாட்டுக்கு ஒரு நூல் கூட உதைக்க தெரியாது. கண்ணுக்குட்டி இருக்கிற இடத்துல 2 ஸ்டெப் வந்து தள்ளி நின்றுக்குச்சு, அவ்வளோதான். யார் வேணாலும் கறந்துக்கலாம். பெரியவங்க சிறியவங்க புதுசாக கறக்கிறவங்க வேணாலும் கறந்துக்கலாமுங்க. தொந்தரவு இல்லாமல் கறக்கக்கூடிய மாடு. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 57,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. மாட்டை பொறுத்தளவுக்கு எந்த தப்பும் கிடையாதுங்க. கண்ணு மாடு ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குது. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குது. கறவை வீடியோ நீங்களே முழுமையாக பார்த்துக்குங்க. தனிப்பட்ட முறையில் வேணாலும் அனுப்பிச்சி கொடுத்துடலாம். 2 நேரம் வந்து கறந்து பார்த்து வாங்கிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் வாங்கிட்டு போகலாங்க. நேரம் ஒரு 1.5-2 லிட்டர் பால் கறந்துட்டு தாராளமாக நீங்கள் கண்ணு கொடுக்கலாமுங்க. கண்ணும் தரமான கண்ணாக வந்துடும். மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்குட்டி வந்து அந்த பக்கம் மடியில் போய் காம்பில் பால் ஊட்டுது. இப்படிலாம் கட்டக்கூடாதுங்க. இருந்தாலும் நம்ம ரெகுலராக கறக்கிறதுனால நம்ம அதை சரி பண்ணிக்குவோம். புதுசாக கொண்டு போய் அந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா அப்புறம் மாடு வந்து கெட்டு போயிடும். இந்த மாதிரி பின்னாடி தள்ளி விட்டாலும் தொந்தரவு இல்லாமல் வந்து நின்றுக்குது. நீங்கள் கறந்துட்டு முழுசாக எந்திரிக்க வரைக்கும் பொட்டாட்ட கம்முன்னு இருக்குங்க. விற்பனை விலை 57,000 ரூபாய். 4 பல்லு தலையீத்து செவலை மாடு, காளை கன்று, 15 நாள் ஆன கன்றுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா பார்த்துட்டு தொடர்பு கொண்டு கேளுங்க, எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் பார்த்துருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு காராம்பஸ் காளை கன்றுங்க. கன்று சுழி சுத்தமான கன்று, இன்னும் மூக்கணம் குத்தப்படாமல் இருக்குதுங்க. கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்கும். லேசான மலைச்சாரல் இருந்துகிட்டே இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த மாடு வந்து உங்களுக்கு அந்த புகஞ்ச மாதிரி செல்லெடுத்த மாதிரி தெரியுது. கன்று நல்லா நைஸான கன்று தானுங்க. இப்போ தான் கழுவி விட்ருக்குறோம் கொஞ்சம் நேரம். அது போக வந்து பார்த்திங்கன்னா சாரல் மடிக்கிறதுனால உங்களுக்கு லேசாக செலுத்த மாதிரி தெரியும். கண்ணுக்கு வயது 8 மாதங்க. சுழி சுத்தமாக இருக்கும். பற்கள் தெளிவாக இருக்குங்க. கால் கருப்பு தெளிவாக இருக்கும். நெட்டு நேரத்திலே ஒரு அளவான தெளிவான மாடாக வந்து சேரக்கூடிய கொம்பு தலை இருக்குதுங்க. கண்ணுக்கு வயது ஒரு 8 மாதம். மற்றபடி குறைப்பழுது இல்லை, கடுப்பு சுழி இல்லைங்க. கண்ணு வீடியோவை பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா பார்த்துட்டு கூப்பிடுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 23 ரூபா சொல்லிக்கிறோம். விலையில் முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம். நேரில் வர முடியாத நண்பர்கள் எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகைகள் 100% பண்ணி கொடுத்துட்றோம். நம்ம பதிவில் போட்டிருக்கக்கூடிய எந்த மாடு எந்த கன்று அதனுடைய ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் ஒரு முறைக்கு இரு முறை தெளிவுபடுத்திய பிறகு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு மாடு கன்று வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் தெளிவுபடுத்தி கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுற தொகை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5000 ரூபாய் வந்து அட்வான்ஸ் கண்டிப்பாக பண்ணணுங்க. நீங்கள் விலை பேசி முடித்து கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 5 to 15 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா மட்டும்தான் அடுத்தடுத்து வரக்கூடிய ஃபோன் கால்ஸுக்கு அந்த மாடு கன்று இருக்குதா, விற்பனை ஆயிடுச்சா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக நம்ம சொல்ல முடியும். அதுக்காக தான் வந்து அட்வான்ஸ் அப்படிங்கிறத நம்ம வாங்குகிறோம். நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம்.